Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, meeshoவை பற்றி நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டோம். எப்படி சேல் பண்ணுறது, ஜிஎஸ்டி இல்லாமல் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, ப்ரைஸிங் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி meesho டீட்டெயிலாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டோம். ஸோ இப்போ அதில் நான் போட்ட வீடியோஸில் நிறைய பேருக்கு மேஜர் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சில மேஜரான டவுட்ஸை வந்து நான் இந்த வீடியோவில் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் கமெண்ட்டை ரீப்ளே பண்ணியிருப்பேன். இன்கேஸ் ரீப்ளே பண்ணல அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸ் இருக்கும், அதுக்காக தான். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரோட கமெண்ட்டும் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து ரீப்ளே உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதில் கண்டிப்பாக கிளியர் ஆகும். meesho பற்றின இருக்கிற டவுட்ஸ் வந்து நான் சொல்ல போகிற இந்த விஷயங்கள் மூலிமா கிளியர் ஆகும். இன்கேஸ் இதுலேயும் கிளியர் ஆகலைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்சால் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதை நான் கிளியர் பண்ணுறேன். அதே மாதிரி எல்லாரும் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக சில விஷயங்களை டவுட்டாக கேட்டிருக்கீங்க. மேஜராக எந்தெந்த விஷயத்துக்கு சந்தேகங்கள் வந்திருக்கு அப்படின்றத கிளியர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஏன்னா நம்ம சேனலில் நிறைய ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணிட்டு வரேன். ஸோ வீடியோவை மறக்காமல் பாருங்கள், ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. அப்படி வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான ஜாப்பை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அதுவும் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இப்போ கரண்ட்டாக ட்ரெண்டிங்கில் இருக்க ஜாப்ஸ் வந்து நான் கொண்டு வரேன். இன்னும் உங்களுக்கு அதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் ஜாப் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ கண்டிப்பாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் பற்றின ஒரு ஜாப் வீடியோ நான் போடுறேன். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து சில ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் வந்து நான் இந்த மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன். ஒவ்வொன்றா இப்போ வந்து அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து மண்டே அவங்க ஆர்டர் வந்து மண்டே டெலிவரி ஆயிடுச்சு, பட் இன்னும் meeshoவில் வந்து பேமெண்ட் வரல, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மண்டே வந்து டெலிவரி ஆகிடுச்சு, இன்றைக்கி தான் கேட்டிருக்காங்க ஆக்சுவலி இது. ஸோ இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை டெலிவரி ஆச்சு, வியாழக்கிழமை ஆகிடுச்சு, மூணு நாள் ஆகுது. ஸோ நான் ஆல்ரெடி வீடியோவில் கிளியராக சொல்லியிருந்தேன், கஸ்டமருக்கு ப்ராடக்ட் டெலிவரி ஆகிட்டு அதுக்கப்புறம் செவன் டேஸ் கழித்து தான் நமக்கு பேமெண்ட் வரும். எதுக்காக அந்த செவன் டேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் இன்கேஸ் ஏதாவது ரிட்டன் போட்டாங்க, செவன் டேஸ் ரிட்டன் பாலிசி இருக்கு இல்லையா, ஸோ இன்கேஸ் ஏதாவது ரிட்டன் போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு meesho தரப்புலேருந்து அதை செக் பண்ணுவாங்க. கஸ்டமர் செவன் டேஸ் வரைக்கும் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் போடலை அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பேமெண்ட் வரும். இது வந்து எல்லா ப்ராடக்ட்க்கும் பொருந்தும் இது. ஸோ அதுக்கு முன்னாடி பேமெண்ட் வரும்னு யாரும் எதிர்பார்க்காதீங்க. இது வந்து meeshoவோட ஒரு ரூல்ஸ், இது ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் தான் சொல்லணும் இது. ஏன்னா நம்மளும் கூட ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம்னா ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு ரிட்டன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா. ஸோ அதுக்காக தான் meesho சைட்லேருந்து செவன் டேஸ் கொடுப்பாங்க. நம்ம ப்ராடக்ட் மண்டே டெலிவரி ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு அடுத்த வாரம் மண்டே இல்லைன்னா டியூஸ்டேல தான் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களோட பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகும்.
அதனால் யாருமே பேமெண்ட் வரல, ப்ராடக்ட் போயிடுச்சு பட் பேமெண்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பதட்டப்படாதீங்க. கண்டிப்பாக ஏழு நாளுக்கு அப்புறம் பேமெண்ட் வந்துடும். ஸோ அடுத்த கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் ரிட்டர்ன் போட்டால் என்ன பண்ணுறது மேம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக ரிட்டர்ன் வந்து வாய்ப்புகள் வரும். இதுவும் நான் வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன். நம்ம வந்து ஒரு பத்து ப்ராடக்ட் விற்கிறோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஒன்றாவது ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது ப்ராடக்ட் மிஸ்மேட்சாக இருக்கலாம், கலர் பிடிக்காமல் இருக்கலாம், சைஸ் வேரியண்ட்டாக இருக்கலாம், இல்லை டேமேஜாக இருக்கலாம், எந்த ஒரு காரணத்துக்காக வேணாலும் இருக்கலாம். பட் ரிட்டர்ன் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அக்செப்ட் பண்ணால் தான் நம்மளால் நம்ம பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். நான் ரிட்டர்ன்லாம் எதுவும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், ஒன்லி சேல்ஸ் மட்டும் தான் பண்ணுவேன் அப்படின்னா நம்மளால் நம்ம பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாது. எக்ஸாம்பிளுக்கு எனக்கும் போட்ட ஒரு ப்ராடக்ட் வந்து ரிட்டர்ன் வந்திருக்கு. இது வந்து நம்ம போட்ட ப்ராடக்ட் தான், வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பேக்கிங் தான் இது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து கஸ்டமர் ரிட்டர்ன் பண்ணலை, கொரியர் சைட்லேருந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. நான் எப்படி பேக் பண்ணி அனுப்பிச்சேனோ அதே மாதிரி அப்படியே இருக்குது. எந்த ஒரு பேக்கிங் பிரிக்கவோ எதுவுமே செய்யலை. ஸோ எதுக்காக இது ரிட்டர்ன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிட்டர்ன் நம்ம அக்செப்ட் பண்ணுறோம் அக்செப்ட் பண்ணலன்ற விஷயம் கிடையவே கிடையாது. meesho சைட்லேருந்து நினச்சிட்டாங்கன்னா அது கண்டிப்பாக நமக்கு ரிட்டர்னில் தான் வரும். ஆனால் இது meesho ப்ராப்ளம் கிடையாது, கொரியரோட ப்ராப்ளம். கொரியர் வந்து கஸ்டமர் கொடுத்துருக்க அட்ரஸுக்கு டெலிவரி பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கொரியர் ரிட்டர்ன், இது கஸ்டமர் ரிட்டர்ன் கிடையாது. இந்த மாதிரியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் நமக்கு ஒன்றுமே நஷ்டமே ஆகாது. ஏன்னா ப்ராடக்ட் வந்து நம்ம எப்படி அமிச்சோமோ அதே மாதிரி வந்துச்சு. ஸோ இது நம்ம லேபிள் எடுத்துகிட்டு அடுத்து ஏதாவது வந்தால் இது மேலே லேபிள் ஒட்டி அமுச்சிக்கலாம். ஸோ இதில் வந்து நமக்கு ஒன்றும் நஷ்டம் ஆகாது, பயப்படாதீங்க. அதே மாதிரி இன்கேஸ் ஒரு வேளை கஸ்டமரே ரிட்டர்ன் போட்டால் கூட நம்ம அதையும் வந்து அக்செப்ட் பண்ணிக்க தான் செய்யணும். அதனால ரிட்டர்ன் அக்செப்ட் பண்ணாமல் நம்மளால் பிஸ்னஸ் பண்ண முடியாது. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டே ஆச்சு இன்னும் எனக்கு ஆக்டிவ் ஆகலை மேம், பெண்டிங்னு வருது. இது வந்து நிறைய பேர் மோஸ்ட்டாக கேட்டிருக்க கொஷின் இது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ராடக்ட் நம்ம அப்லோட் பண்ணுறோம், ஏதோ ஒரு ஃபோட்டோ போட்டு ஒரு சாரியே அப்லோட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அந்த சாரீ வந்து நம்ம போடுறோம், ஃபோட்டோ போட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ் போட்டு ப்ரைஸ் போட்டு எல்லாம் அப்லோட் பண்ணுறோம். meesho சைட்லேருந்து அதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அதை ஆக்டிவேட்டில் கொண்டு வருவாங்க. சில ப்ராடக்ட் வந்து ஒரு நம்ம அப்லோட் பண்ண ஒரு ஒன் ஹவர்க்குள்ளேயே ஆக்டிவேட் ஆகிடுது. சாரி, ஒரு சில ப்ராடக்ட் வந்து நம்ம இப்போ தான் போட்டோம் அப்படின்னா நான் போட்டு பேக் வந்துட்டு ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு திருப்பி உள்ளே போய் பார்ப்பேன், உடனே ஆக்டிவேட் ஆகிருக்கும். அது வந்து சில ப்ராடக்டை பொறுத்து, ப்ராடக்டில் நம்ம கொடுத்துருக்க இமேஜோட கிளாரிட்டியை பொறுத்து. ரெண்டாவது இமேஜ் வந்து நீங்கள் ரொம்ப கிளாரிட்டியாக கொடுத்துருந்தாங்களும், அதாவது நல்லா எஃபெக்டாக ஒரு ஃபோட்டோ வச்சு சாரி கேமரா வச்சு ஃபோட்டோவே நீங்கள் போட்டிருந்தாலும் சில நேரங்களில் அப்செப்ட் ஆகாது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த இமேஜில் அவங்க கிளியராக சொல்லியிருப்பாங்க, ஏதாவது லோகோவோ இல்லை ப்ரைஸ் டேகோ இல்லை ஃபோன் நம்பரோ இல்லை நம்ம கடையோட ஏதாவது பேர் எங்கேயாவது சின்னதாக நம்ம ப்ராடக்ட் வந்து தெரியணும் அப்படின்றதுக்காக மென்ஷன் பண்ணியிருந்தாவோ இந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து அவங்க அக்செப்டே பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தப்புலாம் பண்ணாதீங்க. ஒன் டே ஆகுது அப்படின்னா உங்ககிட்ட கண்டிப்பாக ஏதாவது மிஸ்டேக் இருக்கும் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு. இல்லைனா நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ப்ராடக்டை அப்லோட் பண்ணியிருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நிறையவே டைம் எடுக்குது. எனக்குலாம் ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் ப்ராடக்ட் வந்து ஆக்டிவ், அதாவது லைவ் ஸ்டேட்டஸ்க்கே வந்துச்சு. அது வரைக்கும் பெண்டிங்லேயே தான் இருந்துச்சு. போக போக அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி பண்ணுறோம், நம்ம என்ன மாதிரி ப்ராடக்ட் போடுறோம் அப்படின்றதெல்லாம் அவங்க செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் போடுறீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஒன் ஆர் டூ டேஸ் ஆகும். அப்படியும் ஆகலைன்னா உங்கள் சைடில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, நம்ம ஃபோட்டோவில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கோமா, இல்லை டைட்டில் டேக் அதில் ஏதாவது டிஸ்கிரிப்ஷனில் மிஸ்டேக் பண்ணியிருக்கோமா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். ஆகலை அப்படின்னா அதே ஃபோட்டோவை வேறு மாதிரி டைரெக்ஷனில் எடுத்து திருப்பி அப்லோட் பண்ணுங்கள். அதே ஃபோட்டோனா ஏற்கனவே எடுத்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிடாதீங்க. அதே ப்ராடக்டை புதுசாக வேறு டைரெக்ஷனில் ஃபோட்டோ எடுத்து அதை வந்து அப்லோட் பண்ணுங்கள், ஆகும் உங்களுக்கு. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ராடக்ட் ரேட்டை விட உங்களுக்கு கம்மியாக வந்ததுன்னு சொல்கிறீங்க. எப்பயுமே அப்படி தான். ஓகே, நான் வந்து இது ஒரு வீடியோவில் ப்ரைஸிங்காக நான் சொல்லியிருந்தேன், நான் வாங்கின ரேட்டை விட எனக்கு கம்மியாக தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து எல்லா நேரங்களையும் நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆர்டர் பிடிக்கிறதுக்காக நான் மற்றவங்க போட்டிருந்த ரேட்டை விட கம்மியாக போட்டு நான் போட்டிருந்தேன். ஸோ அதனால தான் எனக்கு வாங்கின ரேட்டை விட கம்மியாக வந்துச்சு. இது வந்து எல்லாரும் அதே மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்கும், எல்லாரும் அதே மாதிரி பண்ணுங்க அந்த அர்த்தம் கிடையாது. நான் ஃபஸ்ட்டு என்னோடய ப்ரொஃபைலை ஒரு ஸ்டாண்டர்டாக கொண்டு வரத்துக்காக நான் அந்த மாதிரி வாங்கின ரேட்டை விட கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு நான் என்னோடய ஓ சொந்த விருப்பத்தில் அது போட்டிருந்தேன். மற்றவங்கள ப்ரைஸை கம்மி பண்ணி போடணும் அப்படின்றதுக்காக நான் அது போட்டிருந்தேன். நம்ம நார்மலாக ஒரு ப்ராடக்ட் அப்லோட் பண்ணுறோம், அப்போ ப்ரைஸ் போடுறோம் அப்படின்னா அதுக்கு கீழேயே வந்து நமக்கு காட்டும் பேங்க் செட்டில்மெண்ட் அமௌண்ட்டுன்னு சொல்லி ஒன்று காட்டும். அந்த இடத்துலேயே நமக்கு தெரிஞ்சிடும் நமக்கு வந்து எவ்வளோ வர போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் அதை பார்த்து கால்குலேட் பண்ணி உங்களோட ப்ராஃபிட் எல்லாம் ஆட் பண்ணி கரெக்டாக வருதா பார்த்துட்டு நீங்கள் ப்ரைஸிங் கொடுங்க. நான் சொன்னது ஃபஸ்ட்டு ஆர்டர் பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த டெக்னிக் வந்து நான் ஃபாலோ பண்ண சொன்னேன். அதர்வைஸ் எப்பயுமே அதே மாதிரிலாம் நடக்கவே நடக்காது. நம்ம கொடுக்குறது தான் ப்ரைஸிங். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வரும். அது நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேனா அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டை மாற்றி மாற்றி கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்தது இது வந்து நிறைய மேஜராக நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கொஷின்னு, பேங்க் வெரிஃபிகேஷனுக்கு நாங்கள் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டோம், ஆனாலும் பெண்டிங்னு வருது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி. இதுவும் வந்து நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக அப்லோட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இதுக்கும் எனக்கெல்லாம் நாலஞ்சு நாளுக்கு மேலே ஆச்சு இது வெரிஃபை ஆகி வர்றதுக்கு. பட் ஆனால் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆக்சுவலி அதை எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா இன்னொருத்தவங்க மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். டிக்கெட் ரேஸ் பண்ணி நீங்கள் வந்து பேங்க் வெரிஃபிகேஷனை வெரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அது எப்படி பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போது நீங்கள் போட்டிங்க பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணி ஒரு த்ரீ டேஸ் ஆகுது, ஃபோர் டேஸ் ஆகுது, எந்த ஸ்டேட்டஸுமே சேஞ்ச் ஆகலை, அதே ஸ்டேட்டஸில் அப்படியே பெண்டிங்கில் தான் இருக்குது, இல்லை வெரிஃபைலேயே அப்படியே நிற்கிது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், meeshoவோட சப்போர்ட் டீமை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ meeshoவோட சப்போர்ட் டீமை காண்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட தெளிவாக உங்களோட கம்ப்ளைண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி என்னோடய பேங்க் டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கேன், ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு, பட் இன்னும் எனக்கு வந்து அக்கௌண்ட் வெரிஃபிகேஷன் ஆகலை அப்படின்னு சொல்லி டிக்கெட் ரைஸ் பண்ணுங்கள். ஸோ டிக்கெட் ரைஸ் பண்ணிங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆக்சுவலி நானும் என்னோடய பேங்க் வெரிஃபிகேஷன் இப்படி தான் பண்ணேன். என்னோடய ஒரு அக்கௌண்ட்டில் வந்து ஈஸியாக ஆகிடுச்சு, பட் இன்னொரு அக்கௌண்ட்டில் ஆகலை. ஸோ அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி தான் பண்ணேன். அதே மெத்தட் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஆகாதவங்க மட்டும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அப்லோட் பண்ணும்போது ப்ராடக்ட் அப்லோட் பண்ணுறோம் இல்லையா, அப்போ வந்து கியூசி எரர்னு வருது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் வரும். இதுக்கும் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன அதே மிஸ்டேக் தான் காரணம். நம்ம வந்து ப்ராடக்ட் நேம்லேயோ இல்லைனா ப்ராடக்டோட டிஸ்கிரிப்ஷன்லேயோ வெயிட்லேயோ இல்லை நே ஏதாவது ஒன்று வந்து தப்பு கொடுத்துருப்போம், கண்டிப்பாக தப்பு பண்ணியிருப்போம். அதில் வந்து ஒரு நம்பர் கேட்கும், ஸ்டைலிஷாக ஒரு ப்ராடக்ட் கோடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கோடில் வந்து நம்ம எதாவது தப்பு பண்ணியிருந்தோன்னா கூட நம்மளோட ப்ராடக்ட் வந்து அந்த கியூசி எரர்லேயே தான் நிற்கும். நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தா தான் நம்மளோட ப்ராடக்ட் வந்து இந்த கியூசி எரர் அப்படின்ற காலத்துக்கு வந்து மாறிடுது. அதை மாற்ற முடியல. எப்படி மாற்றுறதுனா கண்டிப்பாக அதை மாற்ற முடியல. தப்பு நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அதை நீங்கள் சரி பண்ணிடலாம். எனக்கும் வந்து இந்த மாதிரி ரெண்டு ப்ராடக்ட் தப்பு வந்துச்சு. ஸோ நான் வந்து அந்த நான் சொன்ன ப்ராடக்ட்டு ஸ்டைல் கோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் ஒரு அப்லோட் பண்ணும்போது அந்த கோடு வந்து ஒரே கோடை வந்து நான் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணனால எனக்கு வந்து ரெண்டு ப்ராடக்ட் இந்த மாதிரி எரரில் போயிடுச்சு. அதை வந்து நான் மாற்றினேன். அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராடக்ட் லைவுக்கு வந்துருச்சு. அப்படி உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் என்ன தப்போ அதை வந்து சரி பண்ணிடலாம். இன்கேஸ் உங்களால் கண்டே பிடிக்க முடியல, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, ஆனாலும் என்னோடய கியூஆர் கோ கியூசி வந்து எரர்லேயே தான் காட்டுது அப்படின்னா என்ன பண்ணுங்கள், நான் அந்த ஃபோட்டோவை அப்படியே விட்டுருங்க. ஆல்ரெடி ப்ராடக்ட் எடுத்திருப்பீங்க இல்லையா, அந்த ஃபோட்டோவை விட்டுட்டு வேறு ஆங்கிளில் திருப்பியும் உங்கள் ப்ராடக்டை ஃபோட்டோ எடுங்க. ஃபோட்டோ எடுத்து ஃப்ரெஷ்ஷாக அப்லோட் பண்ணுங்கள். இந்த தடவை அப்லோட் பண்ணும்போது போன தடவை நம்ம எதெல்லாம் அப்லோட் பண்ணோமோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணுறோமா இல்லை இப்போ எதாவது தப்பு பண்ணுறோமா அப்படின்றது நம்ம கரெக்டாக தெரிஞ்சிடும். ஸோ ப்ராடக்ட்டுக்கு அப்லோட் பண்ணும்போது கரெக்டாக எல்லாமே கொடுங்க. வெயிட்டு, பிராண்டோட நேமு, இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்க்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி வரும் சைஸு, அந்த ப்ராடக்ட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எல்லாமே கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா இந்த கியூசி எரர் ப்ராப்ளம் வந்து வராது. இதனால தான் கியூசி எரர் ப்ராப்ளம் வருது. நிறைய பேருக்கு இந்த எரர் ப்ராப்ளம் வருது. அது மிஸ்டேக் வந்து நம்ம மேலே தான், அவங்க மேலே எந்த தப்புமே கிடையாது. ஸோ நம்ம அந்த ப்ராடக்ட்குரிய எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து சீக்கிரமாகவே லைவில் போயிடுது. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, meesho லேபிள் தேவையா இல்லையா? ஆ ஓகே, இதுவும் வந்து அதே மாதிரி முக்கியமான கொஷின் தான். இதுவும் நிறைய பேர் கேட்குறீங்க. Meesho label, Meesho packing, Meesho box, இது மாதிரி தான் நம்மளால் பேக் பண்ண முடியுமா? நம்ம வந்து அது இல்லாமல் தனியாக பேக் பண்ணலாமா? அப்படி பண்ணால் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக பண்ணலாம். பண்ணக்கூடாதுன்ட்டு meesho சைட்லேருந்து இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை. நம்மளோட ஓன் பேக்கிங்கில் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் காட்டினேன் இல்லையா, இதுலேயும் meesho எதுவுமே இருக்காது. இது வந்து என்னோடய ஓன் பேக்கிங் தான். நான் இன்னும் meeshoவோட இதெல்லாம் எதுவுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணலை.
ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தேவைன்னா பண்ணிக்கலாம், அது பண்ணக்கூடாதுலாம் கிடையாது. அதே மாதிரி meesho லேபிள் இல்லைன்னா நம்ம ப்ராடக்ட் அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்களா? இல்லை, பண்ணுவாங்க. பட் என்ன அதில் ஒரு மைனஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் ஏதாவது ரிட்டர்ன் ஆகிடுச்சி பொருள் அப்படின்னா அவங்க ப்ராடக்டாக இருந்தால் அதுக்கு சம் பர்சன்ட் அவங்க கமிஷன் கொடுப்பாங்க. நம்மளுடைய பேக்கிங் வச்சு நம்ம பேக் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கிளைமை வந்து நம்ம அவங்கக்கிட்ட அந்த கிளைமை நம்ம அவங்கக்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. எதாக இருந்தாலும் நம்மளே அந்த பொறுப்பை ஏற்றுக்கணும். ஸோ இந்த ஒரு சின்ன மைனஸ் தான். இதுக்காக தான் அவங்க வந்து அவங்க பேக்கிங்கை நம்மளுக்கு வாங்க சொல்கிறாங்க. அது வாங்கலாம். நம்ம ஆரம்பத்தில் சின்னதாக பண்ணோன்னு நினைக்கிறோம். ஸோ சின்னதாக பண்ணுறதுக்கு அந்த பேக்கிங்கில் போய் நம்ம ஒரு மூவாயிரம் நாலாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா அவங்க வந்து எல்லா சைஸ்லேயும் வச்சு இல்லை, மினிமமாக ஐம்பது கவர் நூறு கவர் கொடுத்தா பரவாயில்ல, அப்படிலாம் இல்லை, ஐநூறு கவர் ஆயிரம் கவர் வாங்கணும்னு தான் சொல்கிறாங்க. ஸோ எடுத்தோன்னே நம்மளால் போய் அதில் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து இன்னும் meesho packing வாங்காமல் என்னோடய ஓன் பேக்கிங்கில் தான் பண்ணிகிட்ருக்கேன். இன்கேஸ் ரிட்டர்ன் ஏதாவது ஆச்சுன்னா அப்போ தான் தெரியும் நம்மளுக்கு எந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு இது வரைக்கும் கஸ்டமர் சைட்லேருந்து ரிட்டர்ன் எதுவும் வரல. என்னோடய ப்ராடக்ட்டு அந்த கொரியர் சைடில் தான் ரிட்டர்ன் வந்திருக்கு. அது வந்து நம்ம எப்படி பேக்கிங் பண்ணோமோ அதே மாதிரி வந்துச்சு. ஸோ அதனால் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இன்கேஸ் ஃப்யூச்சரில் எனக்கு ஏதாவது அந்த மாதிரி ரிட்டர்ன் ஆச்சு அப்படின்னா நான் அப்போ வந்து உங்களுக்கு கிளியராக என்ன ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். மீஷோட லேபிள் வந்து வாங்கிக்கலாம். உங்கள் ப்ராடக்ட் வந்து ஒரே சைஸ்க்குரிய ப்ராடக்ட் தான், என்னால் அது இருந்தால் எனக்கு போதும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். என்னோடய ப்ராடக்ட் வந்து அந்த மாதிரி கிடையாது. ஒன்று வந்து பாக்ஸில் பண்ணணும், ஒன்று கவரில் பண்ணணும், ஒன்று வந்து பெரிய சைஸு, ஒன்று சின்ன சைஸ். அதனால் வந்து எனக்கு அது தேவைப்படல, வேஸ்ட்டும். ஐநூறு வாங்கி நான் என்ன செய்ய போகிறேன்? ஸோ அதனால் நான் வந்து வாங்கலை. உங்களுக்கு தேவை, உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராடக்ட் இருக்குது, நல்ல சேல்ஸ் வந்து பிக்கப் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அது வாங்கிக்கலாம். நமக்கு அது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பெனிஃபிட் தான் நான் சொல்லுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, சிஸ் நான் மீஷோவில் செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன் சிஸ், அது வெரிஃபை ஆக எவ்வளோ டேஸ் ஆகும்? ஸோ இதுவும் பேங்க் அக்கௌண்ட் மாதிரி தான். ஃபஸ்ட்டு செவன் டேஸ் கண்டிப்பாக ஆகுது. செல்லர் அக்கௌண்ட்டுன்னும் போது நம்மளோட பேன் கார்டு டீட்டெயிலேருந்து அட்ரஸ்லேருந்து எல்லாமே அவங்க வெரிஃபை பண்ணணும். ஸோ இது வந்து மேக்ஸிமம் செவன் டேஸ்க்கு மேலே ஆகும் அவங்க வெரிஃபை பண்ணி நம்மளோட அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு செவன் டேஸ் வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருங்க, உங்கள் அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆகிடுச்சா ஆகிடுச்சான்ட்டு. கண்டிப்பாக செவன் டேஸ்லேருந்து செவன் டேஸ்க்கு மேலே ஆக்டிவேட் ஆகிடும். அதுலலாம் எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. நம்ம வேறு எதுவுமே பண்ண வேண்டியது கிடையாது. நம்ம ப்ராப்பராக நம்மளோட டீட்டெயில் எல்லாமே அப்லோட் பண்ணாலே போதும். அவங்க செக் பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணிடுறாங்க. அடுத்த கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீஷோவில் without G S T seller account open பண்ணேன், அப்ளை பண்ணதுக்கப்புறம் எரர்னு வருது, என்ன பண்ணுறது? ஸோ இதுவும் அதே தான். அப்ளை பண்ணி, அதாவது ஓப்பன் பண்ணிட்டோம், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ நம்ம அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு செவன் டேஸ் ஆயிருக்கும். செவன் டேஸுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு ப்ராடக்டாக தான் அப்லோட் பண்ணணும். எடுத்தோன்னே முதல் நாள்லேயே போயிட்டு ஒரு பத்து ப்ராடக்ட்டோ பதினஞ்சு ப்ராடக்ட்டோ போய் அப்லோட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், மீஷோவில் ப்ராடக்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு ரெண்டு விதமான மா மெத்தட் இருக்குது. அதாவது சிங்கிளாக ஒரு ஒரு ப்ராடக்ட் அப்லோட் பண்ணுற மெத்தடும் இருக்குது, பல்காக அப்லோட் பண்ணுற மெத்தடும் இருக்குது. ஸோ எடுத்தோடனே பல்க் மெத்தடில் அப்லோட் பண்ணாதீங்க. அது வந்து எரர் வர்றதுக்கு ஒரு காரணம் தான் அதுவும். ஏன்னா நம்ம ஃபோட்டோஸ் நிறைய போடணும், ஸ்டாக் நிறைய காட்டணும். நம்ம என்ன பண்ணுவோம், சரி நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒரு சாரின்னு எடுத்துப்போம். ஒரு சாரியில் அஞ்சு கலர் இருக்குன்னா அந்த அஞ்சு கலரையும் அப்படியே மொத்தமாக வச்சு பல்கில் அப்லோட் பண்ணக்கூடாது. ஏன்னா அது அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரே ஒரு ப்ராடக்ட் தான், கலரில் மட்டும்தான் அது டிஃப்ரெண்ட்டு. ஸோ அதை வந்து நீங்கள் சிங்கிள் ப்ராடக்ட்டில் தான் அப்லோட் பண்ணணும். சிங்கிள் ப்ராடக்ட்லேயே நம்ம வந்து அஞ்சு பொருள் போடுற வரைக்கும் ஃபோட்டோஸ், அதை அஞ்சு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற வரைக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து சிங்கிளில் தான் அப்லோட் பண்ணணும். நம்ம எடுத்தோன்னே ஒரே நாளில் பத்து பதினஞ்சு இல்லைன்னா ஒரே ஃபோட்டோவை நிறைய தடவை போடுறது, இந்த மாதிரிலாம் போட்டால் இந்த மாதிரி எப் எரர் வந்து வருது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்தெலாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எரர் வராது. அடுத்த கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிஸ் நான் ஹெச்எஸ்என் கோட் டாப், அதாவது நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது ஹெச்எஸ்என் கோடு வந்து போட்டிருப்போம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு தனி ஹெச்எஸ்என் கோடு இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதை மாதிரி அஞ்சு ஹெச்எஸ்என் கோடு வரைக்கும் நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம். பட் அஞ்சு பண்ணிட்டோம், நம்ம வந்து ப்ராடக்ட் ஆனால் வேறு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் புதுசாக வாங்குகிறோம், அந்த ப்ராடக்டை நம்ம அப்லோட் பண்ணலாமா, இல்லைனா அந்த ஹெச்எஸ்என் கோட் போட்ட ப்ராடக்ட்டை மட்டும்தான் அப்லோட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிஸ்டர் கேட்டிருக்காங்க. ஒரு நல்ல கொஷின் தான் இது. இது வந்து கண்டிப்பாக ஹெச்எஸ்என் போட்ட ப்ராடக்ட் மட்டும்தான் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் போட்டதை தவிர்த்து இப்போ புதுசாக ஏதாவது நியூவாக நம்ம வாங்கியிருக்கலாம், இல்லைனா ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்கலாம். ஏன்னா மீஷோவில் அப்பப்போ ஒரு ப்ராடக்ட் வந்து ட்ரெண்டிங் ஆகுது. நீங்கள் meesho ஆப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், அது ட்ரெண்டிங்கில் அவங்களே வந்து சில ப்ராடக்டை காட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரெண்டிங் ப்ராடக்ட் கூட நம்ம மாறியிருக்கலாம். அதனால் ஹெச்எஸ்என் கோடுக்கும் நம்ம போட போகிற அந்த ப்ராடக்ட்டுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. ஸோ உங்ககிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்கோ அது எல்லாத்தையுமே போடலாம், தப்பு கிடையாது. அப்போ ஹெச்எஸ்என் கோட் போட்டோம், இப்போ அதே தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு meesho சைட்லேருந்து எந்த ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் ப்ராடக்டை எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளமே வராது. ஹெச்எஸ்என் கோடு இல்லாமலும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். கோடு இருந்தால் தான் அப்லோட் பண்ண முடியும்ல. அந்த சிஸ்டர் லாஸ்ட்டாக தான் கேட்டிருக்காங்க, வேறு ப்ராடக்ட் சேல் பண்ணணுன்னா என்ன செய்யணும் கொஞ்சம் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் கோடே இல்லாமல் இப்போ டேரெக்டாக உங்களோட ப்ராடக்டோட ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக அது வந்து லைவில் வர ஸ்டார்ட் ஆகிடும். அடுத்தது வந்து சிலர் நம் பொருட்களுக்கு பதிலாக ரிட்டர்ன் கொடுக்கும்போது வேறு பொருட்களை கொடுத்து விட்டால் என்ன செய்வது? இதுவும் சூப்பரான ஒரு கொஷின்னு. ஆக்சுவலி இது நான் நிறையா செக் பண்ணி பார்த்தேன், இந்த மாதிரி கூட நடக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் கொடுத்து அனுப்புகிறோம், ஸோ ரிட்டர்ன் நமக்கு வரும்போது வேறு ப்ராடக்ட் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த சிஸ்டர் கேட்டிருக்காங்க. இதுக்காக தான் மீஷோவில் அவங்க சைட்லேருந்து அந்த பார்கோட் கவர் வந்து வாங்க சொல்கிறாங்க. ஸோ பார்கோட் கவரில் ஒரு ஸ்கேனிங் கோடு இருக்கும். அந்த கோடை ஸ்கேன் பண்ணால் தான் ரிட்டனும் அக்செப்ட் பண்ணுவாங்க. நமக்கு திருப்பி வரும்போது நம்மளும் வந்து அந்த கோடை வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதனால ப்ராடக்ட் மாறாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அந்த எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு இன்னும் கிளியராக தெரியல. மேபி ஃப்யூச்சரில் தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்களுக்கு அது டீட்டெயிலாக ஒரு வீடியோவாக போடுறேன். ஏன்னா எப்படினாலும் கோடு இருந்தாலும் கஸ்டமர் பிரித்து உள்ளே வேறு பொருளை வச்சு ரிட்டர்ன் போட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது தான். ஏன்னா அந்த கோடுன்றது கவருக்கு மேலே தான் இருக்குது. அந்த ஸ்கேனர் கோடு கவருக்கு உள்ளே கிடையாது, பொருள் மேலே கிடையாது. ஸோ அவங்க உள்ள பொருளை மாற்றி வச்சு திருப்பி அதே கவரில் கொடுத்தாலும் நமக்கு அதே ப்ராப்ளம் வரதான் செய்யும். ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் மீஷோட அந்த கோ அந்த கவர் வச்சு நம்மளால் இந்த ஒரு ப்ராப்ளத்தை சரி பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. ஆனால் meesho சைடில் இது தான் கொடுத்துருக்காங்க. டிஃபெக்டிவான ராங் ப்ராடக்ட் ஏதாவது உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் எப்படி கிளைம் பண்ணணும்னு டீட்டெயிலாக அதில் எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. நூற்றில் ஒரு பொருள் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. பட் நம்ம அதையும் அக்செப்ட் பண்ணி தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக வேண்டியது இருக்கும். அவ்வளோதான். ஸோ நான் ஓரளவுக்கு எல்லாரும் மேஜராக கேட்ட சில டவுட்ஸை வந்து இதில் கிளியர் பண்ணியிருக்கேன். இந்த கேள்விகள் தான் அதிகமாக கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டுருக்கு இப்போ ரீசெண்ட் டேஸாக. ஸோ அதனால் இந்த டவுட்ஸ் எல்லாமே நான் கிளியர் பண்ணியிருக்கேன். இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட் செக்ஷனில் முடிஞ்ச அளவு கிளியர் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா இதே மாதிரி தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ நான் கொடுத்த இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு அப்படியே கமெண்டில் உங்களுக்கு தோன்றதை சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து மேக் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாருக்கும் வீட்டில் இருந்தே ஆரி கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரீ ஆரி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அதுக்கான ஆஃபரும் போயிட்டுருக்கு. ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணால் ப்ரூச்சஸ் கிளாஸும் நம்ம வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளாஸோட டீட்டெயில்ஸ் கிடைக்கும். கிளாஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான். சர்டிஃபிகேட்குரிய அமௌண்ட் மட்டும்தான், வேறு எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் கிடையாது. மெட்டீரியல் தேவைன்னா நீங்கள் மெட்டீரியல் வாங்கியும் ஜாயின் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபிப்ரவரி மந்த்துக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் இப்போ போயிட்டுருக்கு. Thank you, bye.